அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது குர்ஆன் எடுக்குமா? அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்று சூரா அல் பக்ரா முடித்தாங்க, சரியா? இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் சூரா ஆல இம்ரான் முடிப்பாங்க. சூரா அன்னிசா அதில் ஒரு நூறு வாய் நூறு ஆயத்தா நூறு ஆயத்து ஓதுவாங்க. நிறைய வசனங்கள் இன்றைக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய வசனங்கள், சரியா? சரி, இந்த சூரா பக்ரால, சூரா ஆலு இம்ரான்ல, சூரா நிசால இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செய்தியை மட்டும் நம்ம ஹைலைட்டாக பார்ப்போம். அது என்ன குறிப்பிட்ட செய்தி? குறிப்பா இந்த மூணு சூறாக்களும் மூன்று உம்மத்தை பற்றி பேசுகின்றன, சரியா? நாலாவது ஒரு கூட்டத்தை பற்றி வரும், அது ஒரு சைடில் இருக்கும். முதலாவது கூட்டம் யாரு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் மீது இறக்கப்பட்ட வேதத்தையும் நம்பிக்கை கொண்ட மூமின்கள். அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வதோடு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் மீது இறக்கப்பட்ட வேதத்தையும் நம்பிக்கை கொண்ட மூமின்கள். இரண்டாவது ஒரு கூட்டம், அந்த கூட்டம் யாரு? அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள், மூசா நபியை நம்பிக்கை கொண்டவர்கள், அதற்கு பின்னால் அனுப்பப்பட்ட ஈசா நபியையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு நபிமார்களையும் நிராகரித்தவர்கள், அல் யஹூத், யூதர்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுக்கும் அவர்கள் இணை வைத்தார்கள் என்பது அது இரண்டாவது விஷயம். வகாலத்தில் யஹூது உஸைர் இப்னுல்லாஹ், யூதர்கள் சொன்னார்கள் உஸைர் அல்லாஹுடைய மகன் என்று. மூன்றாவது ஒரு கூட்டம் நசாரா. இந்த கூட்டம் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டார்கள், அல்லாஹுவை ஈமான் கொள்வதோடு பிறகு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் நிராகரித்தவர்கள், சரியா? அதுக்கு பிறகு இந்த நசாரால பல கூட்டமா பிரிந்தாங்க. லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மர்யம். இங்க வா, இங்க வா, உட்கார், காலை மடக்கி உட்கார். இதுக்கு மேல எந்திரிச்சு போன இங்கேயே கத்துனாதான். இங்க பாரு, கீழே பாரு, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும், என்ன பார்க்கணும், கீழே பார்க்கணும். கையை எப்படி வச்சுக்க, அவ்வளோதான். ம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லான்னு சொன்னிச்சு ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் இன்னல்லாஹ சாலிசு சலாச, மூன்றில் ஒருவன் என்று சொன்னாங்க. சரிங்களா? இன்னொரு கூட்டம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய குழந்தை என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லிட்டான், டேய் விட்டு தொலைங்கடா, இன்தஹு ஹைரல்லக்கும், இந்த கொள்கையை விட்டு விலகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு அல்லாஹ் சொன்னான். சரி, விஷயம் என்ன? மொத்த சூரா பக்கரா, சூரா ஆலு இம்ரான், சூரா நிசா நல்லா புரிஞ்சுக்கணும், மண்டையில ஏத்திக்கணும். இந்த மூன்று சூறாக்கள், குறிப்பா இந்த சூறாக்களுடைய செய்தி என்னன்னா, இன்றைக்கு நம்ம அதை புறக்கணிச்சது தான் மொத்த ஃபித்னாவுக்கும் இந்த உம்மத்து கீழே விழுந்ததுக்கு. எப்படி விழுந்தாங்க? எந்திரிச்சு வர முடியாத பாதாளத்தை விழுந்து கிடக்கிறாங்க. எதுவரை இந்த செய்திய இந்த உம்மத்தை முஹம்மதியா, உம்மத்தை முஸ்லிமா திரும்பவும் கையில எடுக்காதோ, there is no chance to win, there is no chance to win, come up, முடிஞ்சு. அது என்னன்னு சொன்னா, இந்த யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் விட்டு எப்போதுமே விலகி இருக்கணும். இவர்களோட ஒருபோதும் நாம் நட்புறவு கொள்ள முடியாது. இவர்களோட பழகலாமா? பழகலாம், நோ ப்ராப்ளம். பிசினஸ் செய்யலாமா? பிசினஸ் செய்யலாம், நோ ப்ராப்ளம். ஆனா அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை மூமின்களுக்கு என்னவென்றால், நல்ல கவனிங்க மூமின்களே, இந்த ரெண்டு கூட்டத்தையும் நீங்க அடக்கி வைங்க, அவர்கள் உங்களை அடக்கும்படி நீங்கள் கோழையாகி விடாதீர்கள். மெசேஜ் தான். இந்த ரெண்டு கூட்டமும் எப்படி இருக்கணும்? எப்போதுமே உங்களை பயந்துகிட்டே இருக்கணும், உங்களுக்கு அடங்கி போகணும், உங்களுக்கு அடங்கி போகணும். வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன் வ யகூன தீனு லில்லாஹ். அவர்களிடத்துல நீங்க கித்தால் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஹத்தா யுஅத்துல் ஜிஸ்யத அன் யதி வஹும் சாகிரூன். அவர்கள் உங்களுக்கு ஜிஸியா கொடுக்கணும், அவர்கள் உங்களுக்கு ஜிஸியா கொடுக்கணும். வஹும் சாகிரூன், அவர்கள் எப்போதுமே உங்களுக்கு சிறுமைப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும். இது தௌபாவா அன்ஃபாலா? இப்போ ஓதுன வயசுலாம் தௌபா, இது தௌபா. இந்த மூன்று சூறாக்கள்லையும் அல்லாஹு தஆலா இதை ரொம்ப ஹைலைட் பண்றான்.
நீங்க அவங்கள பயப்படவே கூடாது, அவங்கள நண்பர்களா எடுத்துக்கொள்ளவே கூடாது, அவங்கள உங்களுடைய பாதுகாவலர்களா எடுத்துக்கொள்ளவே கூடாது. அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது தேவையா எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? நீங்கள் மிகைத்தவர்களாக இருக்கும் நிலையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நீங்க ஒருபோதும் பணிந்து போகவே கூடாது. அவர்களுக்கு நீங்க ஒருபோதும் பணிந்து போகவே கூடாது. அவர்களை உங்களுடைய பாதுகாவலர்களாக, உற்ற தோழர்களாக, உங்களுக்கு அந்யோன்யமான நெருக்கமானவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. உஷாராயிருங்க. இன்றைக்கு இந்த செய்தி உலக முஸ்லிம் சமுதாயத்தால் மறக்கப்பட்டதோ, அதனால் மீறப்பட்டதோ, அல்லது வேண்டுமென்றே மீறினார்களோ, ஆகக்கூடி குற்றம் நடந்துவிட்டது. குற்றம் நடந்துவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க. அதனுடைய ஒரு இழி நிலையைத்தான் இன்று முஸ்லிம் உம்மா உலகமெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அபூ மூசா அஷ்அரிய யமன் தேசத்தினுடைய கவர்னரா வைத்திருந்தாங்க. அப்போ கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு விட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அபூ மூசா அஷ்அரி பெரிய சஹாபி, மூத்த சஹாபாக்கள்ல ஒருத்தங்க, கல்வியாளர், குர்ஆனின் அறிஞர். பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நாட்டுடைய நிலவரம் என்ன, யார் யார் என்னென்ன பொறுப்புல இருக்கான்னு சொல்லிட்டு அபூ மூசா ஒரு செய்தியை விட்டுட்டார். இந்த மாதிரி பைத்துல் மாலுடைய கணக்கு வழக்கு கணக்கு வழக்கெல்லாம் எழுதுறதுக்கு ஒரு நஸ்ரானிய வேலைக்கு வச்சிருக்கேன்ட்டார். யார? ஒரு நஸ்ரானிய. வந்து சீப்பிச்சுக்கிட்டு கோவம் உமருல் ஃபாரூக் கலீஃபா. லா தத்தகிதூஹும் பிதானத்தன் மின் தூனிக்கும் லா யஅலூனகும் ஹபாலா வத்து மா அனித்தும் கத் பதத்தில் பக்தாஉ மின் அஃவாஹிஹிம் வமா துக்ஃபி சுதூருஹும் அக்பர். அபூ மூசா, அவர்களை உங்களது உற்ற தோழர்களாக, உங்களது அந்தரங்கத்தை அறிபவர்களாக நீங்கள் எடுத்துக் கொள்ளாதீர்கள். பித்தானத்தன்னா உன்னுடைய ரகசியம் அவனுக்கு தெரிகிற மாதிரி எடுத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, எப்படி அவனை நீ பைத்துல் மாலுடைய எழுத்தாளராக கணக்கராக நீ ஆக்க போனது? கொதிச்சுட்டாங்க. அபூ மூசா என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறார். கலீஃபா கணக்கு வழக்கு தெரிஞ்சவங்க இல்ல, அக்கௌண்ட் பாக்குறவங்க இல்ல, அவர் ரொம்ப அக்கௌண்ட் பாக்குறவரா இருக்கும், அவர் அப்படியாக்கும் இப்படியாக்கும் சொல்லு பேச்ச கேட்கும்.
இங்கிருந்தே உடனே கடிதம் எழுது, அவரை நீக்கி அந்த பொறுப்புல இருந்து அது வரைக்கும் நான் பொறுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு என்ன ஆணுச்சு? மொத்த முஸ்லிம் உம்மா ஆட்சியை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, தன்னுடைய நாட்டுடைய ரகசியத்தை கொடுத்து, பாதுகாப்பை கொடுத்து, எல்லா விஷயத்திலையும் யகூதி நஸ்ரானிகளோட ஒப்பந்தம் பண்ணி மொத்தமா அவங்களுக்கு இவங்க ஜிசியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு? யகூதி நஸ்ரானிகளுக்கு யார் கொடுக்குறா? முஸ்லிம்கள் ஜிசியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால சகோதரர்களே, இது தனி மனிதரோட எப்படி சம்பந்தப்படும்னா இதுவும் நமக்கும் சம்பந்தம். புரியுதுங்களா இல்லையா? நமக்கும் இதுல சில பொறுப்புகள் இருக்கு. நம்முடைய உள்ளத்துல அந்த ஈமானிய ரோஷம் இல்லாம போச்சு. நம்முடைய உள்ளத்துல நான் முஸ்லிம், அல்லாஹ் என்னை அவனை விட உயர்த்தி வைத்திருக்கிறான், வஅன்துமுல் அலௌன், அந்த ஈமானுடைய கண்ணியத்தை உணரல, அவர்களை பார்த்தா பயப்படுறோம். புரியுதா இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய இந்த கண்ணியத்தை கொண்டு நம்ம கண்ணியத்தை உணரல, தக்குவாவை கொண்டு, தீனை கொண்டு. அதனால கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும், துஆ செய்யணும். புரியுதுங்களா? இது இந்த சூறாவோடு இந்த சூறாக்களுடைய முக்கியமான செய்தி. அவர்கள் வேற, நம்ம வேற. மனிதாபிமான சுமூகமான எல்லாமே இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் நம் மீது அவர்களுக்கு ஆதிக்கத்தை நாம் கொடுத்து விடக்கூடாது. அவர்களோடு ஒரு முஸ்லிமோடு செய்து கொள்ளும்படியான அனைத்து விதமான பாதுகாப்பு ரீதியான மற்ற அனைத்து விஷயங்கள் மாதிரியான ஒரு சுமூகமான ஒரு ஒப்பந்தங்களையோ நெருக்கங்களையோ அவர்களோடு நாம் ஆக்கிக் கொள்ள முடியாது. அவங்களை தூரத்துல தான் வைக்கணும், அவங்கள தூரத்துல தான் வைக்கணும், கீழே தான் வைக்கணும். மற்றபடி எல்லாமே நம்ம செய்வோம். புரியுதுங்களா இல்லையா? இது ரொம்ப முக்கியமான செய்தி, படிங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? முடிஞ்ச அடுத்தடுத்த நாட்களில் ஏதாவது சில விஷயங்களை சொல்லுவோம்.